Welcome to Day to Day Info channel. நாம இப்போ ஏழைகளின் தங்கம்னு சொல்ற மஞ்சள், குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் விளையும் மஞ்சளை தாங்க பார்க்க போறோம். இந்தியாவிலேயே மஞ்சள் உற்பத்தி மற்றும் சந்தையில் ஒரு முக்கிய இடத்தை வகிக்கிறது. மஞ்சள் நகரம் என்று அழைக்கப்படும் ஈரோடு பல வருடங்களாக மஞ்சளின் முக்கிய உற்பத்தி மையமாக இருந்து வருகிறது. மேலும் இதன் தரம் மற்றும் பண்புகள் காரணமாக சர்வதேச அளவில் அறியப்படுகிறது. ஈரோடு மஞ்சளுக்கு 2019 ஆம் ஆண்டில் புவியியல் குறியீடு ஜேடேக் வழங்கப்பட்டது. ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களை சுற்றியுள்ள பகுதிகளில் சின்ன நாடன் மற்றும் பெருநாடன் என இரண்டு வகை மஞ்சள் சிறு மற்றும் குறு விவசாயிகளால் வளர்க்கப்படுகின்றன. சின்ன நாடன், அதாவது சிறிய உள்ளூர் வேர்த்தண்டு கிழங்கு வகை, ஈரோடு மஞ்சள் என்றும் அழைக்கப்படுகிறது. அதன் இனிமையான மணம் மற்றும் வீரியமான வளர்ச்சிக்கு அதிக தேவை உள்ளது. சின்ன நாடனை விட குறைந்த விலையில் விற்கப்படும் பெருநாடன் சில விவசாயிகளால் பயிரிடப்படுகிறது. ஈரோடு மஞ்சள் அதன் தரம், நறுமணம், அற்புதமான ஆரஞ்சு தோற்றம் மற்றும் 2.5 முதல் 4.5% குர்குமின் ஆகியவற்றிற்காக உள்நாட்டு மற்றும் சர்வதேச சந்தைகளில் ஒரு சிறந்த நற்பெயரை கொண்டு ஈடுபட்டுள்ளனர். குர்குமின் அளவு சுமார் 2.5% முதல் 3.5% வரை இருக்கும். இதனால் சுவை, நிறம் நன்றாக இருக்கும். குர்குமின் என்பது மஞ்சளில் உள்ள அத்தனை நற்குணங்களுக்கு காரணமான ஒரு மூலப்பொருள். இந்த மூலப்பொருள்தான் மஞ்சளின் உயிர்நாடி எனலாம். இந்த குர்குமின் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு மஞ்சளும் தரமானதாக இருக்குமாம். பொதுவாக ஈரோடு சுற்றுவட்டார பகுதிகளில் விளையும் மஞ்சளில் இயற்கையாகவே இந்த சியூஆர்குமின் அளவு அதிகமாக இருக்கிறது. மஞ்சள் நகரம் என்று பிரபலமாக அழைக்கப்படும் ஈரோடு இந்தியாவின் மூன்றாவது பெரிய மஞ்சள் சந்தையாகும். ஈரோட்டில் மட்டும் சுமார் 30,000 விவசாயிகளும் தமிழ்நாட்டில் சுமார் 55,000 விவசாயிகளும் மஞ்சள் சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர்.